இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கேதுவின் ஆளுமை பொருந்திய ஜெகத்தை ஆளக்கூடிய மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் அப்படின்னு பார்த்தா என்னென்னமோ சொல்றாங்க. பேய் இருக்குன்றாங்க, பிசாசு இருக்குன்றாங்கன்ற மாதிரி அஷ்டம சனி வந்துருச்சுன்றாங்க, தலைக்கு மேல கேது வந்து உட்கார போகுதுன்றாங்க, ஏழாம் இடத்துல ராகு இருக்கு உஷாரா இருக்குன்றாங்க, ஆனாலும் குருவோட பார்வையில இருக்கு கவலைப்பட வேணாம்னு ஒரு மாதிரி சொல்றாங்க. அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா கவலை பண்ணணும்னு சொல்றாங்க. நம்பலாமா நம்பக்கூடாதா, எப்படிதான் நடக்க போகுது? இதெல்லாம் நம்புற ஆளே நான் கிடையாது. என்னையே இந்த கிரகங்கள்லாம் மாத்தி நம்ப வைக்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருச்சே, தப்பிச்சிருவேனா மாட்டேனா, ஐயையோ மீனாட்சி என்னை காப்பாத்துன்னு புலம்புற மாதிரியான அமைப்பில் தான் இத்தனை காலமும் இருந்து கொண்டிருந்தது. இனிமே அப்படி இருக்குமா அப்படின்னா டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய மென்டாலிட்டியை பொறுத்து என்று உங்கள் கையிலே விட்டு விடுகிறேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு அப்படி இருக்க போறது இல்லை. யாருமே வந்து அஷ்டமச்சனி நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா சூரியன் சனியுடைய நேரடி பார்வையில் இருந்த காலத்திலேயே நம்மளால சமாளிச்சிட்டோம். சைடு வாக்கில் எட்டாம் இடம் தானே, பெருசா ஒன்றும் பாதிப்பு இல்லை. அதுவும் அவர் நம்மளுக்கு ஒன்றும் சரியா பிளானட் இல்லை, அவர் நம்மளுக்கு தேவையில்லாத பிளானட் தான் இப்போதைக்கு. நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு இல்லை, நம்மளுக்கு எதுக்கு சனி? சனியோடைய நேர்மைத்தன்மை தான் நம்மளுக்கு தேவை. அதுவும் குரு வீட்டில் உட்கார்ந்து உங்களை இன்னும் கொஞ்சம் நேர்மையாக இயக்குவதற்கு தான் சனி தயாராக இருக்கிறார் அப்படின்றதான் உண்மை. யார் வந்து நேர்மை இல்லாம அநீதியா நடக்கிறீங்களோ அந்த சிம்மராசிக்காரர்கள் மட்டும்தான் இந்த அஷ்டம சனியில் பாதிக்கப்பட போகிறீர்களே தவிர வேற எந்த சிம்மராசிக்காரங்களும் இந்த அஷ்டம சனியில் பாதிப்பு அடைய மாட்டீர்கள். நான் எழுதி கொடுக்குறேன். நேர்மையா நீங்க இருந்துட்டீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நீங்க இருந்துட்டீங்க, வருவதை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்றால் எந்த சிம்மராசிக்காரர்களும் எந்த சனி ஆகட்டும், எந்த ராகுவாகட்டும், எந்த கேதுவாகட்டும் ஒண்ணுமே செய்ய முடியாத நிலைமை தான். ஆனா இந்த சூரிய வீட்டில் கேது போய் அமர்தல் அப்படின்றது கொஞ்சம் கிரகண தோஷத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். யூஸ்வலி நான் அந்த தோஷம் பரிகாரம் அதெல்லாம் பத்தி பேசுறது இல்லதான். ஆனா இப்படி ஒரு கோட்டு இருக்கு. அப்ப இந்த யாருக்கு இது பக்காவா பொருந்தும் அப்படின்னா இப்போதைக்கு அது மக நட்சத்திரத்துக்கு பொருந்துமானா இல்ல. அப்படியே கேது பாவம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல நகர்ந்து உத்திரம் இரண்டாம் பாதத்தெல்லாம் தாண்டி இப்ப உத்திரம் ஒன்னாம் பாதத்துக்குள்ள வந்து உட்காருவே நடம் முடிச்சு வராரு. இப்பதான் வராரு. நம்மளுக்கு வர்றதுக்கு இன்னும் டைம் இருக்கு. அப்போ ராசி பலன் பார்க்கும்போது நம்ம பார்த்து எப்படி வந்து உஷாரா இருந்துக்கணுன்றதை நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மென்டலி கொஞ்சம் வீக்கா இருக்கக்கூடிய காலகட்டம் தான். ஏன்னா ராகுவோட பொசிஷன் ஏழாம் இடத்துல இருந்து அது இறங்கி பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அது பதினோராம் இடத்துல இருக்கு. இந்த பதினோராம் இடம்ன்ற இந்த மாமனார் மாமியாரை சுட்டக்கூடிய இடம். ஸோ மக நட்சத்திரக்காரங்க தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் எனக்கு கீழே கமெண்ட்லாம் போடாதீங்க. பார்க்குற அண்ணன்மார்களே அண்ணிமார்களே என்னை திட்டாதீங்க. கொஞ்சம் மக நட்சத்திரக்காரர்களுக்கு அவர்களுடைய மாமனார் மாமியார் மூலமாக தொல்லைகளும் சிக்கல்களும் வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. பதினோராம் இடம் பத்தாம் இடம் இயங்க போற நாள்.
அது பாசிட்டிவா இயங்குமா நெகட்டிவா இயங்குமா அப்படின்றது வந்துட்டு உங்களுடைய நேச்சுரல் ஹாரோஸ்கோப் டிசைட் பண்ண போது அங்க என்ன பிளானட் இருக்குன்றதை பொறுத்து நிகழப்போகிறது. இப்போ அதீத அன்பும் ஒரு விதமான தொல்லை, கவனிக்காம இருக்கிறதும் ஒரு விதமான தொல்லை, இந்த ரெண்டுமே இயங்க போகிறது. மக நட்சத்திரக்காரருக்கு அதீத அன்பும் இயங்க போகிறது, அதீத தொல்லைகளும் இயங்க போகிறது. ஸோ கண்டுக்கிறதும் நடக்க போகுது, கண்டுக்காம இருக்கிறதும் நடக்க போகுது. பத் பதினோராம் வீட்டின் வழி. ஓகே, அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுடைய பதினோராம் இடத்தில் ராகு அமர்ந்து கொண்டு அப்படியே நேரடி பார்வையாக உங்களை பார்க்கிறார். ரொம்ப அழகா நட்சத்திரநாதன் வலுப்பெற போகிறான். நட்சத்திரநாதன் அப்படியே பார்த்தா மூணாவது நட்சத்திரத்துல போய் வர அமர்ந்து சஞ்சாரத்தை ஆரம்பிக்க போகிறார் என்ற போது கொஞ்சம் ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் தேவையோ, கொஞ்சம் பயம், பீதி, பதற்றம் இது எல்லாத்தையுமே வந்து இப்போதைக்கு மக நட்சத்திரக்காரங்களுக்கு உருவாக்கி கொடுப்பேன் என்று சனியும் மிஸ்டர் கேதுவும் ஆஹ் முடிவெடுத்துள்ள காரணத்தை முன்னிட்டு ராகுவும் அதற்கு ஓகே ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதனால இப்போதைக்கு நம்மளுக்கு தேவை ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய மென்டாலிட்டி தான் மட்டுமே, மற்ற வேற ஒன்றுமே இல்லை. மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எல்லாமே ஜெயமாக அமைய போகிறது. எதுவுமே வந்து கேதுனால ஞானக்காரகன் அர்த்தம். இது வரைக்கும் படிக்காம இருந்த மக நட்சத்திரக்கார குழந்தைங்க இனிமே அல்டிமேட்டா படிக்க போறாங்க. இது வரைக்கும் வந்து சொன்ன பேச்சையே கேட்கலன்னு சண்டை போட்டுட்டு இருந்த மக நட்சத்திரக்காரங்க இனிமே சூப்பரா நீங்க சொல்ற பேச்சை கேட்டு படிக்க போறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் உங்க மக நட்சத்திரத்துல இருந்தீங்கன்னா அது வேற மாதிரியான அமைப்புக்குள் வந்து தன்னுடைய அறிவாலும் ஆன்ம பலத்தாலும் குலதெய்வத்தினுடைய ஆசியாலும் இயங்க போகிறார்கள். ஓகே, நீங்க ஒரு பதினஞ்சு வயதுல இருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் லவ் பிரேக்கப் ஆறது, கொஞ்சம் வந்து எனக்கு மட்டும்தான் என்னவோன்ற மாதிரி ஒரு சஞ்சலத்துக்குள் போறது, இதெல்லாம் ஆட்படக்கூடிய நேரமா இருக்கும் இந்த மே மாசம். ராசிநாதன் உச்சம் அடைஞ்சிருக்காருன்றதே ஒரு பெரிய தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயம் தான். அதுவும் உங்களுடைய நட்சத்திரத்தில் தான் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நான் சொன்ன இந்த பலன்லாம் ஆஃப்டர் மே பதினஞ்சுக்கு அப்புறம் நம்ம யோசிச்சுக்கலாம். ஆனா இப்பொழுதைக்கு ஒரு இருபது இருபது தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒரு ஆறு ஏழு தேதி வரைக்கும் மிகச்சிறந்த யோகமான காலகட்டம். நட்சத்திரநாதன் உச்சமடைதல், யார் வீட்டுல? ராசிநாதன் நட்சத்திரநாதன் வீட்டுல உச்சமடைகிறது எவ்வளவு சிறப்பு தெரியுமா மக நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த தடவை அல்டிமேட்டான டைம் பீரியடை இனிதே கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான அத்துணை விதமான வாய்ப்புகளையும் பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய வந்து ஒரு பதினஞ்சு இருபது வயசை தாண்டின மக நட்சத்திரக்காரர்களா இருந்தா நுண்ணிய முறையில் நான் திடீர்னு நான் பிஹெச்டி படிக்கிறேன்னு ஆரம்பிப்பாங்க, திடீர்னு வந்து நான் ரிசர்ச் பண்றேன்னு ஆரம்பிப்பாங்க, இல்லை நிறைய பார்ட்ஸ் எல்லாம் கலக்கி கழட்டி போட சேகரித்து அதை வந்து இயக்குற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நிறைய மைக்ரோவாக வேலை பார்க்க போறீங்க, சிந்திக்க போறீங்க, யோசிக்க போறீங்க. கம்ப்யூட்டர் கிளாஸ் நிறைய பேர் சேர போறீங்க, புதுசாக ஒரு கல்வி படிக்க போறீங்க, அதன் மூலமாக ஒரு அனுகிரகம், அதன் மூலமாக ஒரு ஆதாயம் எல்லாம் கிடைக்க போகிறது. ஓகே, இங்க மக நட்சத்திரம் முப்பத்தஞ்சு வயதிலிருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்குள் இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் ஏழாம் இடத்தில் ராகு, தேவையில்லாத கொஞ்சம் வீண் விரயம், வம்பு வழக்கெல்லாம் போயிட்டு வர இடத்துலலாம் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருக்கேன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். அதுல கொஞ்சம் கவனமா இருந்துங்க. பேசுகிற வார்த்தையில் மிக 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 கவனம். தேவையில்லாத ஆளுமை, தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாம உடல் நிலையில் ஒரு சின்ன எஃபெக்ட், மர்ம உறுப்புகள் பாதிக்கப்படும், கவனமா இருங்க. ஏப்ரல் பதினஞ்சாம் தேதியிலிருந்தே அது ஆரம்பிச்சிடும். யூரினல் இன்ஃபெக்ஷன் வருது, ஸ்கின் அலர்ஜி வருது, தேவையில்லாம பிசிஓடி பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வந்து இண்டிகேட் பண்ணக்கூடிய தன்மையில் கேது இருக்கிறார் அப்படின்றதுனால, இதெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய தன்மையில் ராகு இருக்கிறார் அப்படின்றதுனால இதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் மக நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க ஒரு நாற்பத்தைந்து வயதிலிருந்து ஐம்பது வயதுக்குள் இருக்க மக நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் ஞான மார்க்கத்தை பயன்படுத்தல், குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருதல், இறை வழிபாட்டில் போறதல், நிறைய இது வரைக்கும் தடைப்பட்ட இடமெல்லாம் வெற்றியாகிறது, காரிய வெற்றி கிடைக்கிறது, முகச்சிறந்த முன்னேற்றம் கிடைக்கிறது, கரெக்டாக பிளான் பண்றது, எக்ஸிக்யூட் பண்றது. எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம் தான். கேது வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், இருந்தாலும் கூட்டி கழிச்சு அந்த வீட்டுக்குள்ள இருக்க அமைப்பை வச்சு பார்க்கும்போது கேது வந்தாலே கொஞ்சம் தனிமைப்படுத்தப்படுதல் அப்படின்றது இருக்கு. பிள்ளைகளை விட்டு தனியா இருக்கிறது, நம்ம இருக்கும்போது பிள்ளைங்க ஹாஸ்டல்ல இருக்கிறது, பிள்ளைங்க ஹாஸ்டல்ல இருக்கும்போது நம்ம இருக்கு இங்க இருக்கிறது அப்படின்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். இப்போ நிறைய மக நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் தனிமைப்படுத்தக்கூடிய அமைப்பு, உங்களை மட்டும் விட்டுட்டு மற்றவங்களாம் விளையாடுற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் தெரியும். அதுல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த தடவை மக நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டு விஷயத்தில் முக்கிய கவனம் தேவை. ஒண்ணு, உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் தேவை. ரெண்டாவது, உறவு நிலையில் கண்டிப்பான கவனம் தேவை. இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்க கவனமாக இருந்து விட்டீர்களே ஆனால் தேவையில்லாம மற்றவர்களால் வரக்கூடிய மனக்குறை, மனக்குழப்பம், இது வரைக்கும் உங்களெல்லாம் யாருமே அசைச்சிருக்க மாட்டாங்க. சிங்கம் அப்படியே சிங்கிளா நின்றுட்டு இருந்திருக்கும். இப்போ வரவன் போறவெல்லாம் வந்து சர்க்கஸ் சிங்கம் மாதிரி உங்களை வச்சு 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 செஞ்சுட்டு போகக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். என் வேலையே இல்லை, எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா, தேவையில்லாம நான் கமிட்மெண்ட் கொடுத்து தேவையில்லாம மாட்டிக்கிட்டேன் பாருன்ற மாதிரி தேவையில்லாத ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய நிலைமையெல்லாம் ஆஃப்டர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது தேதியில வந்து உண்டாக்கி விட்டுரும் ஆஹ் ஏப்ரல்ல இருந்தே. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். ஆறாம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து சூரியனோடு சேரும்போது ஒரு மிகச்சிறந்த யோகம், மிகச்சிறந்த ஞானம், ஆஹ் நிறைய பேர் உங்களை பத்தி பேசுறது, நிறைய வந்து வியாபாரம், புதன் நாளே வியாபாரம் தான், வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் வருகிறது. ஆஹ் எங்கேயாவது டாக்குமெண்ட் சைன் போறீங்கன்னா மட்டும் ஒண்ணுக்கு ரெண்டு தான் வெரிஃபை பண்ணிட்டு போங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான கா காரணியாக நான் சொல்றேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, பாசிட்டிவே இல்லையே அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. நெகட்டிவா இருக்கிற விஷயத்தை மட்டும் நம்ம கவனமாக கடந்து விட்டோமே ஆனால் மக நட்சத்திரக்காரர்களுக்கு மகத்தான மாதமாக இந்த மே மாதம் அப்படின்றது இனிதே ஆரம்பம். உங்க இன்லாஸோட உடல்நிலையை பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக் கொள்ளுங்கள், மர்ம உறுப்பைகளாம் பார்த்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத வீண் கலக்கங்கள் வேண்டவே வேண்டாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்களா போயிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து, ஏற்கனவே கேது வந்து ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கண்டிப்பா விட்டுரும். ஆஹ் அதனால அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. சாப்பிட்ற விஷயத்துல தேவையில்லாம இந்த ஏவு ஏவுன்னு ஏப்பம் வர்றது, கேஸ்ட்ரிக் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஜிம்முக்கு போகலான்னு நினைக்கும் போது தான் அப்போ ஒரு ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்து வரும். எக்ஸசைஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது, அப்போ ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாம்னு நினைக்கும் போது அந்த இடத்த அப்படியே முட்டுக்கட்டி முட்டுக்கட்டியா ஆயிட்டு சில விஷயங்கள்லாம் பின்னாடி நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நின்று போகணும்னா நின்று போகாது, கொஞ்சம் தடைப்பட்டு அடுத்த தொடர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஸோ மே மாதம் உங்கள் அனுபவத்தின் முதல் படி இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். மகநட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் துர்க்கையை பிடிச்சிக்கோங்க, வேற வழியே கிடையாது. அதெல்லாம் முடியாது அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்க பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு என்ன ஆனாலும் சரி இருபத்தோரு தோப்புக்கரணம் போடுங்க. இருபத்தோரு தோப்புக்கரணம் போயிட்டு டெய்லி பிள்ளையார ஒரு மூணு சுத்து சுத்திட்டு வாங்க. அதுவே மகநட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். வரக்கூடிய காலங்கள் வசந்தத்தின் வாசல் படியில் தான் இருப்பீர்கள். சூப்பரா இருக்கு மக நட்சத்திரத்திற்கு.